Hello guys, Bigg Boss ban பண்ண போறாங்களா? வருஷம் வருஷம் விஜய் டிவில ஒரு ப்ரோக்ராம் நடக்கும். ஒரு மூணு மாசம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு கண்டஸ்டன்ட்ட ஒரு வீட்டுக்குள்ள தூக்கி போட்டு அந்த கண்டஸ்டன்ட், அதாவது ஒரு நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி ஒரு ஷோ நடத்துவாங்க. இந்த ஷோவை இப்ப பேன் பண்ண போறாங்களாம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டோட கல்ச்சரை இந்த ஷோ வந்து அழிக்குது, சமுதாய சீர்கேடா இருக்கு அப்படின்னு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர் வந்து பிக் பாஸ் எங்க நடக்குதோ அங்க போட்டிருந்த செட்டுக்கு வெளியே ஒரு நூறு பேரை கூட்டு போய் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கு போலீஸ் பந்தோபஸ்தோட அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இதை வந்து இமீடியட்டா நீங்க ஸ்டாப் பண்ணல அப்படின்னா நான் இளைஞர்களையும் பெண்களையும் கூட்டிட்டு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவேன் அப்படின்னு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் வந்து சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா உண்மையாவே இப்ப நீங்க பாக்குறது பிக் பாஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இது பிக் பாஸே கிடையாது, இது ஒரு பிட்டு பாஸ். என்னடா தீரா அப்படி சொல்ற அப்படின்னா, ஆமா, கமலஹாசன் அவர்கள் இருந்தவரை பிக் பாஸ் நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்பவும் நல்லா இல்ல. சரி, Vijay Sethupathi அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இந்த பிக் பாஸ் நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்பவும் நல்லா இல்ல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கமலஹாசன் அவர்கள் வந்து அந்த மாயா, பிரதீப் ஆண்டனி இவங்கெல்லாம் அந்த சீசன்ல இருந்தப்ப பெண்களுக்கு பயாசா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆண்டனிக்கு அகேன்ஸ்டா செயல்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட நிறைய எதிர்மறையான கருத்துக்கள் வந்து டைரக்டா கமலஹாசன் அவர்களுக்கு வந்துச்சு. அதோட அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் ஷூட்டிங்ல இருக்கேன், நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், இனிமே என்னால பிக் பாஸ் சீசன்ல வந்து கலந்துக்கிற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு நீட்டா எஸ்கேப் ஆயிட்டாரு. யாரை மாட்டி விட்டுட்டு அப்படின்னா Vijay Sethupathi அவர்களை மாட்டி விட்டுட்டு இவர் போன வருஷம் இந்த வருஷம் தொடர்ந்து வந்து இதை அந்த ஷோ வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா இவர் வந்ததுக்கு அப்புறமா பிக் பாஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன வருஷம் எப்படியோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு முடிச்சு நடத்தி முடிச்சிட்டாங்க. ஓடலைனாலும் இவங்களே ஓடுறதா சீன் கிரியேட் பண்ணி ஓட வச்சுட்டாங்க பிக் பாஸ். ஆனா இந்த வருஷம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆக்சுவலா பிக் பாஸ்னா என்ன அப்படின்னா அது ஒரு சர்வைவல் கேம். ஆனா அந்த சர்வைவல் கேம் மாதிரி இது நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ள போய் ஆள் ஆளுக்கு ஒரு உள்ள போறான், போன உடனே அவனுக்கு ஏத்தாப்புல ஒரு ஜோடியை தேடுறான், அந்த ஜோடியை கூட்டு போய் ஓரமா கூட்டு போய் ரொமான்ஸ் பண்றான், கேமரால மறைஞ்சு பாதி ரொமான்ஸ் பண்றான், ஓப்பனா சில பேர் ரொமான்ஸ் பண்றான். இதுதான் இப்போ உள்ள பிக் பாஸ் நடந்துட்டு இருக்கு. ஆனா அவன் உண்மையாவே இந்த பிக் பாஸ் வந்து எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இது ஒரு சர்வைவல் கேம். மக்களுக்கு ஒரு ஷோ வந்து நடத்துனாங்க அப்படின்னா அது ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது பிரயோஜனமா இருக்கணும். இது இல்ல, என்டர்டைன்மெண்ட்டும் இல்ல, பிரயோஜனமும் இல்ல. ஆனா பிக் பாஸ் வந்து எந்த மாதிரி ஒரு மக்களுக்கு பிரயோஜனமான ஒரு ஷோ இருக்குன்னா, இப்ப நீங்க டிஸ்கவரி சேனல்ல மேன் விசஸ் வைல்டு இந்த மாதிரி ஒரு சர்வைவல் ஷோலாம் நிறைய நீங்க பாத்திருப்பீங்க. அது மாதிரி இதுவும் ஒரு சர்வைவல். அதாவது ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், ஒரு அடிமட்டமான ரொம்ப கஷ்டப்படுற ஒருத்தவன், இந்த மாதிரி பல சுச்சுவேஷன்ல பல சூழ்நிலைகள்ல வாழ்ந்த நிறைய மனிதர்களை தனித்தனியா தேர்ந்தெடுத்து அவங்க எல்லாத்தையும் ஒரு வீட்டுக்குள்ள போட்டு அவங்களுக்குள்ள நிறைய டாஸ்க்குகளை கொடுத்து நிறைய பிரச்சனைகளை கிளப்பி விட்டு அவங்க இந்த அவங்களோட மென்டல் ஹெல்த் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, அதுல அவங்க எந்த மாதிரி சர்வைவல் ஆகி வர்றாங்க அப்படின்றத மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு பிக் பாஸ் வந்து ஆரம்பத்துல ஆரம்பிச்சாங்க. ஆனா இது அப்படி நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவங்க தேர்ந்தெடுக்கிற ஆள்களை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னும் இல்ல, இன்ஸ்டாகிராம்ல கொஞ்சம் உடம்ப காட்டியும் கொஞ்சம் ஃபாலோவர்ஸை ஏத்தி வச்சுக்கிட்டா போதும், கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டு. எடுத்துக்காட்டுக்கு நான் உங்களுக்கு இந்த ஷோவே சொல்றேன். வாட்டர் மெலன் ஸ்டார்ல இருந்து அரோரால இருந்து இன்னும் ஏகப்பட்ட பேர் உள்ள போய் எதுக்கு போயிருக்காங்க அப்படின்னே தெரியாம உள்ள போயிட்டு சும்மா. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இவங்கள சொல்லலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இவங்களெல்லாம் செலக்ட் பண்ணி புறக்கி எடுத்தாங்க பாருங்க விஜய் டிவி. விஜய் டிவிக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மக்களுக்கு வந்து என்னத்தையா போட்டு காட்டலாம், அது வந்து பிக் பாஸ் வந்து சின்ன குழந்தைங்க கூட பாக்குறாங்க, ஆனாலும் அவனுக்கு அவனுக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஆனா எதையாவது காட்டி மக்கள் வந்து பார்த்தா போதும். அதனால யார் ரொம்ப கவர்ச்சியா காட்டுறான், யார் வந்து பைத்தியக்கார மாதிரி பண்றான், இந்த மாதிரி உம் அவன் வந்து பிரயோஜனமாவே ஒரு விஷயத்த பண்ணியிருக்க மாட்டான். ஆனா மக்கள் கிட்ட ஏதாவது பைத்தியக்கார மாதிரி பண்ணி சோசியல் மீடியால நல்லா ஐடென்டிஃபை ஆயிருப்பான். அவனை தூக்கி போட்டு இவங்களுக்கு என்ன தேவை, டிஆர்பி தானே, அவங்களோட சேனல் ஒன்னா போதும், ஃபுல்லா அவங்க எல்லார் வீட்லயும் விஜய் டிவி பிக் பாஸ் வந்து போற டைம் பிக் பாஸ் ஒன்னா போதும், அதான் அவனோட கான்செப்ட். ஆனா அவன் என்னத்தை போடுறான், என்னத்தை டெலிகாஸ்ட் பண்றான், அதெல்லாம் அவனுக்கு தேவையில்ல. போடணும்னா எல்லாரும் நம்மள உட்காந்து பார்க்கணும். இந்த மாதிரி தான் பிக் பாஸ் வந்து இவ்வளவு நாளா நடத்திட்டு இருந்துச்சு. சோ இது வந்து இந்த சீசனே வந்து ரொம்ப எல்லை மீறி, அதாவது உள்ள வந்து எந்த உள்ள போன எந்த கண்டஸ்டன்ட்டுமே நல்லா கண்டென்ட் கொடுக்கல. அதனால இவன் கண்டென்ட்டுக்காக என்ன பண்றான் அப்படின்னா, இவன் கண்டென்ட் கொடுக்காதனால அவன் எந்தெல்லாம் ரொம்ப அதாவது சென்சிட்டிவா பண்றான், ரொமான்ஸ் பண்றது, டபுள் மீனிங்ல பேசுறது, எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டா உள்ள நிறைய போய்கிட்டு இருக்கு, அது போடுறது, அதை ஃபுல்லா கட் பண்ணி தூக்கிடுவாங்க முதல்ல. ஆனா இப்ப போட வழி இல்லாதனால அதையா தூக்கி போடுறான். போட்டு எப்படியா டிஆர்பி ஏத்துவோம், புதுசா இன்னும் கொஞ்சம் வைல்ட் கார்டை கண்டென்ட் உள்ள தூக்கி போடுவோம் இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி பண்ணி போடுற எல்லாமே இந்த வருஷம் சீசன் சீசன் நைன் வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டும் சரியில்லை, உள்ள போன என்ன சொல்றது அவங்க காமிக்கிற விஷயமும் சரியில்லை, அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு. சரி, இந்த பிக் பாஸ் வந்து சமுதாய சீர்கேடா, ஆஹ் ஒரு உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா டிவி சேனலை மாத்திட்டு வேற சேனல் வச்சுட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து இதுக்கு ஃபேவரா, நிறைய பேர் இல்ல, ஒரு ஒரு சில பேர் ஃபேவரா சப்போர்ட்டா பேசுறாங்க பிக் பாஸ் அவங்களுக்கு. அவங்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, இவங்க ஒன்னும் என்ன சொல்றது ஒரு சின்ன விஷயத்த பண்ணல. இந்த விஷயத்த வந்து பாக்குறது ரொம்ப கஷ்டம். இப்ப எடுத்துக்காட்டே சொல்றேனே, இப்ப நீங்க ஒரு போன்ல வந்து ஒரு பான் வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா அதை பாக்குறது சின்ன குழந்தைங்க வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய விஷயத்த சர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி தான் உள்ள போய் பார்க்கணும். இது சிம்பிள், டிவி ஆன் பண்ணி ரிமோட் ஆன் பண்ணா போதும். இவன் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உள்ள போய் பாக்குறது இப்ப மோஸ்ட்லி சோசியல் மீடியாவே கெட்டு போச்சு, இன்ஸ்டாகிராம்ல இருந்து யூடியூப்ல இருந்து. ஆனா இது அதுக்கு மேல மோசமா ஈஸியா ஆஹ் விஜய் டிவியா நல்ல ஒரு என்டர்டைன்மெண்டான ஷோ போடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில டிவி ரிமோட்டை ஆன் பண்ணுவான். ஆனா உள்ள போறது எல்லாம் எயிட்டீன் பிளஸ். ஆனாலும் என்ன பண்றான், ஒரு சோஃபால கட்டி பிடிச்சிட்டு படுத்து கிடக்கான், இல்ல ஏதாவது சோஃபா பின்னாடி ஒளிஞ்சு கிடக்கான் கட்டி பிடிச்சிட்டு, இல்ல டபுள் மீனிங்ல உட்காந்து சாப்பிடுற இடத்துல டபுள் மீனிங்ல உட்காந்து பேசிட்டு இருக்கான். இதுதான் இந்த சீசன் நைன் ஃபுல்லாவே. இது வரை கிட்டத்தட்ட இருபது முப்பது நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த பிக் பாஸ் சீசன் நைன் ஆரம்பிச்சு இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நாட்டாமே இருக்கிற Vijay Sethupathi அவர்கள் வந்து இதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி இதெல்லாம் சரி பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் சரி பண்ணல. சோ அதனால தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர் வந்து அவர் வந்து அவரோட சுயநல அரசியலுக்காக பண்றாரா, எந்த ஒரு காரணத்துக்காக பண்றாருன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா அவர் பண்றது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தமிழக மக்களா நீங்க இந்த ஒரு விஷயத்த பாக்குறீங்க, இது வந்து உண்மையாவே மக்களுக்கு தப்பு தான் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது தப்பு தான். அதனால அவர் இதுக்கு எதிர்த்து போராடுறதுல ஒரு துளி அளவு கூட ஆஹ் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்மளோட கலாச்சாரம் இதுல வந்து சீர்கேடு ஆகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய விஷயங்களை சீர்கேடு ஆகிட்டு இருக்கு. ஆனா இது வழியாவும் ஒரு விஷயம் சீர்கேடு ஆகிட்டு இருக்கு. முக்கியமா சின்ன குழந்தைங்க பிக் பாஸ் வந்து விரும்பி பாக்குறாங்க. அவங்களோட என்ன சொல்ற, அவங்ககிட்ட இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் வந்து ரொம்பவே ஈஸியா சீக்கிரமா போய் கன்வே ஆயிடுது. அவங்க ஈஸியா ஒரு விஷயத்த பாத்துடுறாங்க. அப்ப என்ன பண்ணுங்க, ஒரு வளர்ற குழந்தை, ஒரு ஒன்னாவது படிக்கிற குழந்தை, ஒரு ரெண்டாவது படிக்கிற குழந்தை வந்து பிக் பாஸ் உட்காந்து பாக்குறாங்க. அந்த பிக் பாஸ் ஆரம்பிச்ச உடனேயே ஒரு கப்புள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா டபுள் மீனிங்ல பேசுறாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு அது ஈஸியா மைண்ட்ல வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அந்த குழந்தை வந்து இன்னொரு கூட படிக்கிற பசங்க கிட்ட வந்து குழந்தைங்க கிட்ட வந்து இது வந்து பேசுவாங்க. அவங்களுக்கு தப்பு சரி அப்படின்னு தெரியாது, ஆனா இதை பேசுவாங்க. பேசினதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக அதை அவங்க தப்புன்றதை அனலைஸ் பண்ணுவாங்க. ஆனா தப்புன்னு அனலைஸ் பண்ணியுமே அதை விட முடியாத லெவல்ல இவங்க இருப்பாங்க. ஒரு என்ன சொல்ற, அதுக்கப்புறம் ஒரு சோஃபால இருந்து படுத்துக்கிட்டு ரொமான்ஸ் பண்றதோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சரின்னா மைண்ட் மைண்ட்ல வந்து ஃபிட் ஆகும். இந்த மாதிரியே பார்த்து பார்த்து அவங்க சின்ன வயசுல இருந்து வளர்றதுனால படிப்புல அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்துல வந்து மூழ்கி போய் அவங்களோட வாழ்வாதாரமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா மாறுறதுக்கான வாய்ப்பு இந்த பிக் பாஸ் சீசன் நைனால இருக்கு அப்படின்றது என்னோட கருத்து. மக்களே, நீங்க வந்து உங்களோட குழந்தைங்க இந்த மாதிரி ஆஹ் ஓ சரி ஓகே இதுடா நீ வந்து பேசுறதெல்லாம் ஒரு சில விஷயம் கரெக்டா இருக்கு தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் நான் பேசுறது தப்புன்னு சொல்லலாம். ஒண்ணும் இல்ல, ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு. நீங்க வந்து இப்ப நடக்கிற Bigg Boss season nine twenty four hours லைவ்ல உங்க குழந்தைங்க பார்க்க விடுவீங்களா அப்படின்ற இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் தான் தீரன், அவங்களோட இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். Tata, bye bye.